சுஜுனுக்கு ஹாயாக விளாண்டுட்டு இருக்காரு. இட்லி ஊட்டினோம், சாப்பிட்டாங்க. இப்போ ஆனால் தூக்கம் வந்துருச்சு, ஆனால் தூங்கலை. சேட்டை எங்கே பாருங்கள், காலை பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு.
இப்படி பண்ணா கிச்சன் போகணும்னு தோணுமா?
தோ தோணாது. சுஜ்மா சுஜ்மா வண்டி ஓட்ட போறீங்களா? அடி வண்டி ஓட்டுங்க பார்ப்போம், வண்டி ஓட்டுங்க. சிக்கு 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 சிக்கு.
பயங்கர விமான விபத்தாம். பிரேசிலில் ஏற்பட்ட பயங்கர விமான விபத்தில் பயணிகள் உட்பட அறுபத்திரண்டு பேர் உயிரிழந்தார்.
இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா? ஆ, காலை பிடிக்கவும் கையை பிடிக்கவும். என்னடி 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 குட்டி, என்னடி என்னடி புட்டு சிக்கு. எங்க எப்படி நக்கும்?
சாயப்பா.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது சுஜோ. சிக்கு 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 சிக்கு. தூங்காம இப்படி பண்றியே. ஆ, கொஞ்ச நேரம் தான் தூக்கம், அதுக்கப்புறம் எந்திரிச்சிருவாரு. என்னம்மா என்ன சுஜோ? அவ்வளோதான், குப்பரிக்கு அடிச்சாச்சு. ம் ம் பண்ணு குப்பரிக்கு அடி. ம் இங்கே இருக்கு பாரு ஸ்டிக்கர், இங்கே இருக்கு, இங்கே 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 இருக்கு பாரு, இங்கே பறக்குது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த பெட்ஷீட்டை அப்படியே ரவுண்டே அடிப்பான். சுஜ்மா சுஜு குட்டி என்ன மாத்து சுஜுன்னு சொன்னோன்னே பாக்குது. ஏ சுஜு சுஜு குட்டியா நீங்க? ஆ சுஜுமா சிக்கு C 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 C. அழகு அழகுமா சுஜுமா. எங்க அங்க இருந்தான், அந்த பில்லோ கிட்ட இருந்தான், அப்படியே இந்த பில்லோ கிட்ட வந்தான், அந்த பெட்ஷீட் கிட்ட வந்தான். இப்போ இங்கே வந்துட்டான். இப்போ அடுத்து அப்படியே அந்த ரொட்டீன் அந்த ரொட்டீன். என்னம்மா? ஆ ஆ வாங்க வாங்க, அப்படிதான் ரொட்டேட் பண்ணுங்க. சுஜோ சுஜு குட்டி அத்து சுஜுமா சுஜுமா என்னம்மா சுஜுவா நீங்க? சுஜு குட்டி அத்து ஆறுமோ சி சி.
இது எப்போ தூங்கி நாங்கள் எப்போ தூங்குறது? ம், அப்படியே ரவுண்டிங் தான். ம், சூச்சு குட்டி, சூச்சுமா, என்னம்மா சிரிப்பு உங்களுக்கு? என்னம்மா?
ரெண்டு.